மத்திய அரசினுடைய பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் ஏற்கனவே கோவையிலிருந்து கரூர் வரை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது இந்த திட்டத்தை செயல்படுத்தியதால் நிலத்தினுடைய மதிப்பு முற்றிலும் சரிபடைந்து விட்டது நிலத்தை வாங்க முடியல விற்க முடியல அரசு வங்கிகள் கூட நாங்கள் விவசாயம் சார்ந்து கோழி பண்ண வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான எந்த தொழிலுக்குமே கடன் நாங்கள் ஒட்டுமொத்தமாக விவசாய வாழ்வாதாரம் இருபத்தைந்து ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இதே நிறுவனம் சாலையோரமாக எண்ணெய் குழாய் அமைச்சாங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு லட்சம் ரூபா மாசமான வாடகை கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு ஒரு பைசா இது வரைக்கும் வருமானம் கிடையாது அந்த நிறுவனம் இதுவரைக்கும் பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டி இருக்கிறது இது போதாதுன்னு மீண்டும் அதே எண்ணெய் குழாயை ஒட்டி ரெண்டாவதாக ஒரு திட்டத்தையும் செயல்படுத்துவதற்காக தற்போது வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திட்டம் வந்துருச்சுன்னா எங்கள் நில உரிமையை இனி எந்த காலத்திலும் மீட்கவே முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே மாண்பு தமிழ்நாடு முதல்வர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் இனி தமிழ்நாட்டில் எண்ணெய் குழாய் எரிகாற்று குழாய் எல்லாமே சாலையோரமாகத்தான் அமைக்கப்படும்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சார் அந்த அறிவிப்பின் அடிப்படையில் இன்னைக்கு கெயில் எரிகாற்று குழாய் திட்டம் இந்தியன் ஆயில் திட்டம் இதே திட்டத்தில் முத்தூர்லேருந்து பெங்களூர் வரைக்கும் எல்லா திட்டமே சாலையோரமாகத்தான் அமைக்கப்படுகிறது எனவே முதலுடைய அறிவிப்பை ஒட்டி தமிழக அரசின் கொள்கை முடிவின்படி ஏற்கனவே பதிக்கப்பட்டிருக்கிற எண்ணெய் குழாயும் இனி பதிக்க இருக்கிற எண்ணெய் குழாயும் இரண்டையுமே எடுத்து சாலையோரமாக அமையுங்கள் நாட்களாக நாங்கள் தொடர் காத்திருக்கோட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம் பல முறை அமைச்சர் பெருமக்களை சந்திச்சிருக்கிறோம் மாவட்ட ஆட்சியர் சந்திச்சிருக்கிறோம் கோரிக்கை வைத்துக்கொண்டே கொண்டிருக்கிறோம் ஆனால் அவர்கள் எங்களது கோரிக்கை வரை பரிசீலை செய்யவே இல்லை மாறாக அந்த நிறுவனம் தற்போது திட்டப்பணிகளை திருப்பூர் மாவட்டத்தில் தொடங்கி இருக்கிறது எனவே இனி திட்டப்பணிகளை தொடங்கினால் தடுப்பதற்காகவும் விவசாய நிலத்தை மீட்க வேண்டும் நில உரிமையை மீட்க வேண்டும் கொண்டும் எங்கள் நிலத்திலே எண்ணெய் குழாய் பதிப்பதற்கு அனுமதி இல்லை என்று வலுவாக போராடுவதற்காக முடிவை எட்டுவதற்காக கோரிக்கைக்கு தீர்வு காண்பதற்காக நாங்கள் இருநூத்தி ஓராவது நாளிலே தொடர் காத்திருப்போரத்தை தொடங்கி இருக்கிறோம் எனவே தமிழ்நாடு அரசு விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று சாலை அமைப்பதற்கான முடிவை எடுக்க வேண்டும் இல்லை என்றால் எங்கள் நிலத்தை விடுவதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் தயாரில்லை சம்மதிக்கவும் மாட்டோம் வலுவாக உறுதியாக எதிர்த்து போராடுவோம் வழக்குகளுக்கும் சிறைகளுக்கும் அஞ்ச மாட்டோம் என்பதை இந்த காத்திரு போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்து இப்போ எத்தனை ஏக்கர்கள் இதில் பாதிச்சிருப்பீங்க எத்தனை விவசாயிகள் இதில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க ஐயா கோவை திருப்பூர் மாவட்டங்களில் எழுபது கிலோமீட்டருக்கு இந்த திட்டம் செல்கிறது இந்த எழுபது கிலோமீட்டர் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பட்டாதாரர்கள் விவசாயம் இருக்கிறார் பாதிக்கப்பட்ட விவசாய கணக்கு பார்த்து ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் இருக்கிறார் நிலம் என்பது எல்லா விவசாய நிலத்துக்குள்ளேயுமே

சரி இது தொடர்பாக வந்து நீதிமன்றத்தை நீங்க நாடினீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அரசு தரும் பேச்சுவார்த்தையில தொய்வு ஏற்பட்ட சூழ்நிலை இருக்கு அதாவது எங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாத கொள்ளப்படாத போது நாங்கள் நீதிமன்றத்தை நாடினோம் நீதிமன்றத்தில் வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது மீண்டும் ஏற்கனவே கெயில் எரி ஏற்றுக்கொள்ளாய் திட்டத்தை எதிர்த்து இதே போன்ற வழக்கு நாங்கள தாக்கல் செஞ்சோம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனோம் ரெண்டு சுத்து போனோம் அனைத்து வழக்குகளுமே தள்ளுபடி செய்யத்தான் பட்டது ஆனாலும் தமிழ்நாடு அரசு கொள்கை முடிவெடுத்து மீண்டும் கோரிக்கை நிறைவேற்றி இருக்கிறது அது இந்த கோரிக்கையும் அணுக வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் சரி மேலும் இதே கட்டத்தை தொடர்ந்துட்டே இருந்தா இந்த நிலைப்பாடு உங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கே இருக்க இல்லாம இருந்தா உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை நிலைப்பாடு கால வரையற்ற உண்ணாவிரத்தை மேற்கொள்வோம் திட்டப்பணிகளை முழுசா தடுப்போம் இப்போ நைட்டு மேல இருக்கீங்களா இங்க நைட்டு மேல இங்க முதல்ல தொடர் காத்திருப்பதற்கு தொடங்குறோம் அரசின் முடிவை பொறுத்து வியூகம் மாறும்